பெண்ணாக பிறப்பதே பெரும் பேறு என்பது வாசகம் அல்ல, அதுவே உயிர் நாடி என்று நாம் உணர வேண்டும். வானை அளப்போம், கடல் மீனை அளப்போம் என்றான் பாரதி. கல்வி வேண்டும் குடித்தனம் பேணுதற்கே என்றார் பாவேந்தன். வலிமை சேர்ப்பது தாய்முலை பாலடா என்ற ஒரு மிகப்பெரிய நம்பிக்கையை ஊட்டிய பாரதி வாழ்ந்த நாட்டில்தான் பெண்களாகிய நாமும் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு சுனிதா வில்லியம்ஸ் போன்ற மிகப்பெரிய ஒரு விஞ்ஞானி விண்வெளியில் மிகப்பெரிய சாதனையை படைத்திருக்கிறார். இந்த சாதனை என்பது சாதாரணமாக வாழக்கூடிய அத்துணை பெண்களுக்குமான ஒரு உதாரணமாகும். ஆனால் 2 நாட்களாக தமிழ்நாட்டை உலுக்கிக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு செய்தி, ரிதன்யா என்ற ஒரு பெண் அவிநாசி பக்கத்தில் உள்ள ஒரு சிறு ஊரில் வரதட்சணை கொடுமையால் தன்னுடைய அப்பாவிற்கு தன்னுடைய மாமனார் குடும்பத்தினரால் அதிகமான தொல்லையை வரதட்சணை கொடுமையால் நான் அனுபவித்து வருகிறேன் என்ற ஒரு செய்தியை அனுப்பிவிட்டு தற்கொலை செய்து கொண்டிருக்கிறார் என்ற செய்தி மிகுந்த கவலை அளிக்கிறது. பெண்கள் எதற்காக தற்கொலை செய்து கொள்ள வேண்டும்? கல்வி இருக்கிறது, பெற்றோரினுடைய ஆதரவு இருக்கிறது, சமூகத்திலே தனக்கு தன்னுடைய கணவனால் நன்மைகள் நடக்கவில்லை என்று சொன்னால், கணவன் அன்பாக இல்லை என்று சொன்னால், கணவனுடைய குடும்பத்தினர் வேறு மாதிரி நடத்துகிறார்கள், கொடுமைப்படுத்துகிறார்கள் என்று சொன்னால், அவர்கள் அந்த வீட்டை விட்டு வெளியேறுவதுதான் சரியாக இருக்க முடியும். பாரதியார் மிக சரியாக சொல்லி இருக்கிறார். கணவனால் ஒரு மனைவிக்கு பிரச்சனை வருகிறது என்று சொன்னால் அவனை எதிர்த்து நின்று அவனுக்கு சோறு போடாமல் வீட்டிற்குள்ளேயே உணவு சமைத்து சாப்பிட வேண்டும் என்ற தன்னம்பிக்கையை தந்தவன் தான் பாரதி. அப்படியான தன்னம்பிக்கைக்கு அந்த வீடு இடம் தரவில்லை என்றால் நேரிடையாக அந்த குடும்பத்தினரிடம் என்னால் இந்த குடும்பத்தில் வாழ முடியாது என்று சொல்லிவிட்டு வெளியேறலாம். வாழ்வதற்கு தான் வாழ்க்கையை தவிர சாவதற்கு அல்ல.
ஜனனமும் மரணமும் இயல்பாக நடக்க வேண்டும். அதை நாம் வருவித்துக் கொள்ளுவது என்பது ஆறாவது அறிவுக்கு நாம் உட்பட்டு செயல்படவில்லை என்பதுதான் அதன் பொருள். ரிதன்யா போன்ற பல பெண்கள் இன்றைக்கு இந்தியாவிலும் சரி தமிழகத்திலும் சரி வரதட்சணை கொடுமையால் தொடர்ந்து தொல்லைகளை அனுபவித்து வருகிறார்கள், தற்கொலை செய்து கொள்ளுகிறார்கள். எந்த ஒரு பிரச்சனைக்கும் தற்கொலை என்பது தீர்வல்ல, அதை எதிர்கொள்ளுவதுதான் தீர்வு. பெண்ணாக பிறந்திருக்கக்கூடியவர்கள் தங்களுடைய உடலை ஓர் ஆயுதமாக பயன்படுத்த வேண்டும், ஓர் அறிவு ஆயுதமாக பயன்படுத்த வேண்டும். தனக்கு ஏற்படக்கூடிய அவமானங்கள், தனக்கு ஏற்படக்கூடிய பழிச்சொற்கள், தன்னை சுற்றிலும் இருக்கக்கூடிய உறவினர்கள் தரக்கூடிய தொல்லைகள், அடி உதை எதுவாக இருந்தாலும் அவர்கள் நின்று எதிர்கொள்ள வேண்டும். சாவது கோழைத்தனமாகும். இனி வரக்கூடிய காலங்களில் பெண்கள் குடும்பத்தில் முரண் ஏற்படுகிறது என்று சொன்னால் முறையாக ஆலோசனைகளை பெறலாம். வழிகாட்டுவதற்கு நிறைய ஆலோசகர்கள் இருக்கிறார்கள், நீதிமன்றங்கள் இருக்கின்றன. அந்த இடத்தில் சென்று தங்களுடைய குறைகளை எடுத்துச் சொல்லி முறையாக நீதி பெறலாம். அதற்கு மாறாக பெற்றோருக்கு ஒரு பெரிய இழப்பை தந்துவிட்டு இறந்து போவது என்பது மாபெரும் கொடிய செயலாக நான் கருதுகின்றேன். தற்கொலை எண்ணம் இருப்பவர்கள் தயவு செய்து ஆலோசனை மேற்கொள்ளுங்கள். நன்றி.